Sri Sai Tailor சென்னையிலேருந்து பிறந்த பெண் குழந்தையோட பாவாடை சட்டை ரொம்ப க்யூட்டான யூனிக்கான கலெக்ஷன்ஸுங்க. நிறைய கலர்ஸில் ஆர்டர் புக்கிங் ஆகிட்டே இருக்குது. நாங்களும் ஒன் பை ஒன்னாக ஷாப்புங்களை ஆர்டர் முடிச்சு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். பிறந்த குழந்தைக்கு சென்னையில் நம்ம மட்டும் தான் தயார் பண்ணிகிட்ருக்கோம். 0 to 3 month ஒட்டிக்கோ கட்டிக்கோ பாவாடை சட்டைன்றதுனால இந்த வருஷம் கூடவே எங்களுக்கு ஷாப் ஆர்டர் வர ஆரம்பிச்சிருக்கு. அதில் ஃபஸ்ட் ஆர்டரோட ஃபஸ்ட்டு கலர் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, சேம் இதே தான். ஒவ்வொரு கலர்லேயுமே 4 டிஃப்ரெண்ட் மாடலில் டாப் கேட்டிருக்காங்க. நான் வரப்போகிற வீடியோவில் உங்களுக்கு எல்லா மாடல் ட்ரெஸ்ஸும் தனித்தனியாக பாப்பா dress எல்லாமே அப்லோட் பண்ணுறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்ருங்க. புதுசாக பார்த்துட்ருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பிறந்த பெண் குழந்தையோட பாவாடை சட்டை உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். பியூர் சில்க் மாதிரியே செமி சில்கில் தயார் பண்ணிகிட்ருக்கோங்க. ரொம்ப வெயிட்லெஸ்ஸான கலெக்ஷன்ஸ், ஃபுல் லைனிங்கோட வித் டிசைனிங் ஒர்க்கோட ரொம்ப கேரிங்காக தயார் பண்ணிகிட்ருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரெஸ்ஸை பற்றி எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இதை தாண்டி உங்களுக்கு ட்ரெஸ்ஸை பற்றி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா பாப்பா ட்ரெஸ்ஸை பற்றி நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுறோம். நம்ம dress பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ட்ரெஸ்ஸை பற்றி முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.